கும்பராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு மிக முக்கியமான யோக பலனை தரக்கூடிய கிரகங்கள்னு பார்க்கும்போது புதன் மற்றும் சுக்கிரன் பிரதானமான இடங்களை வகிப்பார்கள். இவர்கள் மாதக்கோள்களாக வந்து விடுகிறார்கள். இவர்களுடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து நேரடியாக பலன் தர முடியாத ஒரு நிலை வந்து இந்த மாதத்தில் இருக்கிறது. பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, எந்த ஒரு ராசிக்கு எப்போ பலன் சொன்னாலும் முதல்ல நல்ல பலன்கள்லாம் சொல்லிடுவோம். அப்புறம் தான் எது கவனமாக இருக்கணும், எது பிரச்சனையாக இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் முக்கியமான பலன் தரக்கூடிய புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே உங்களுக்கு வந்து நேரடியாக பலன் தரக்கூடிய நிலையில் இல்லை. ஆனால் அதில் புதன் பரவாயில்லை, கொஞ்சம் பலன் கிடைச்சிரும். சுக்கிரன் வந்து உங்களுக்கு பெரிய அளவிற்கு பலன் தரக்கூடிய நிலையில் இல்லை. ஏன்னா மாதம் தொடங்கும் போது அவர் ராசிக்கு 7ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்போ சுக்கிரன் சுக பாக்யாதிபதி ராசியை பார்க்குறாரு. ஒரு சுபர், ராசிக்கு நன்மையை செய்ய வேண்டிய ஒருத்தர் நேரடியாக ராசியை பார்க்குறாருன்னு சொல்கிறது நல்லது, பலன் கிடைக்கும் உங்களுக்கு. கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால குழப்பமான பலனாக இருக்கும். நீங்கள் தெளிவாக இருந்து பலனை எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு திருமண விஷயங்கள், திருமணத்திற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு பொருந்தக்கூடியதாக கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். அப்படி தேர்ந்தெடுத்தால் உங்களுக்கு நல்லது. பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும், நிறைய சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் நீங்கள் நல்லா கவனமாக பார்த்து ஆராய்ந்து அதில் எது நமக்கு ஆப்டாக இருக்கும், எதை நம்மளால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். சொத்துக்கள் வாங்கணும்னு பார்க்கக்கூடியவர்களுக்கு நிறைய வீடுகள்லாம் இப்போ காண்பிக்கப்படும். வாகனங்கள்லாம் வாங்கணும்னு போகிறீங்கன்னா நிறைய வாகனங்கள், கார்லாம் உங்களுக்கு காண்பிக்கப்படும். ஆனால் அதெல்லாம் இந்த ஒவ்வொன்றையும் நீங்கள் பார்த்து கவனமாக இருந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது அவசியம். எதனாலனா இந்த சுக்கிரன் கேதுவோடு சேர்ந்திருக்கார் அப்படின்றதுனால. ரெண்டாவது, அந்த சுக்கிரன் வந்து இந்த மாதத்தில் கடைசியில் 23ஆம் தேதியில் 8ஆம் இடத்திற்கு போகிறார், நீச்சமும் அடைகின்றார். அதனால் சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள் இப்போ என்ன பார்த்தோம், நல்ல வீடு சொத்து அமையிறது, கார் வாங்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், நிறைய சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்புறம் திருமணம், திருமணமானவர்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை, இதிலெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும். இது வந்து சுக்கிரன் இருக்கக்கூடிய நிலை. 8ல் வரும்போது நீச்சம், 8ஆம் இடம் மறைவிடும். 7ஆம் இடத்துல இருக்கும்போது பார்க்குறார், ராசியை பார்க்குறாருன்றது நல்லது. ஆனால் கேதுவோடு சேர்ந்திருக்கார் அப்படின்ற ஒரு விஷயத்தினால கிடைக்கக்கூடிய பலனை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் புதன் மாதம் தொடங்கும்போது 8ல் இருக்கார். ஆனால் 8ல் இருந்தாலும் அவர் வந்து உச்ச பலத்தோடு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு 9ஆம் இடத்திற்கு வர்றார். அதனால் ஒரு பலன் கிடைக்கிறதுக்காக நீங்கள் வந்து அதிகம் பாடுபட வேண்டியது இருக்கும்.
பிரயாணம் செய்ய வேண்டியது இருக்கும். வெளியூர் போக வேண்டிய ஒரு நிலை இருக்கும். வெளியூர் போய் படிக்கிறது, வெளியூர் போய் வேலை பார்க்குறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான அம்சம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது ஒரு கஷ்டத்திற்கு பலன், அல்லது ஒன்றை தியாகம் செய்கிறதுனால விட்டு கொடுக்கறதுனால பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலனை வந்து புதன் தருவார். அடுத்ததாக சூரியன் மாதம் முழுக்க அவர் வந்து 8ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். அதனால தான் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய பலனை நம்ம முதல்ல சொல்கிறோம். ஏன்னா சூரியன்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒருத்தர். சூரியன் காலையில் உதித்தாதான் நாளே தொடங்குது. அந்த ஒளியில் அந்த ஒரு சக்தியில் தான் நம்ம வந்து இயங்கிக் கொண்டு இருக்கோன்றதுனால எந்த லக்னம் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சூரியன் வந்து அவங்களுக்கு முழுக்க கெட்டு போயிடுறது நல்லதுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். அப்படிப்பட்ட அந்த சூரியன் வந்து 8ஆம் இடத்திற்கு போய் மாதம் முழுக்க அங்கே சஞ்சரிக்க போகிறார். அப்போ ஏதோ ஒன்று மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஜென்மசனி காலம் உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ஜென்மசனியில் கொஞ்சம் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்தது இல்லை, மன ரீதியாக கொஞ்சம் சஞ்சலம், உடல் ரீதியாக அவ்வப்போது உபாதைகள் இருந்தது, கட்டி போட்ட மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தது. அதை வந்து இப்போ தற்காலிகமாக நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து என்னென்னா நம்பிக்கையை இழந்து விடக்கூடாது. மறுபடியும் நமக்கு வந்து ஜென்ம சனி தான் திரும்ப வந்துடுச்சோ, சனி வேறு வக்கரமாக இருக்காருன்னா அப்போ ராசிக்கு வந்துட்டாரோ, வரல, மீன ராசியிலே தான் வக்கரத்தில் இருக்கார் அவர், ராசிக்கே வந்துட்டாரோ, ஜென்மசனியுடைய கஷ்டம் மறுபடியும் ஆரம்பிக்குதோ அப்படிலாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தற்காலிகமானது தான். இந்த ஒரு மாதம் உங்களுக்கு அப்படி இருக்கும். அப்போ அதுலேருந்து வெற்றி பெறுவதற்கு என்னன்ற வழிபாடு தான் கடைசியில் நம்ம சொல்லுவோம். சரி, அடுத்ததாக செவ்வாய் ராசிக்கு 9ஆம் பாவத்தில் சஞ்சரிக்கிறார். பொதுவாக திரிகோணஸ்தானங்களில் சுபர்கள் இருக்கிறது விசேஷம், கேந்திரஸ்தானங்களில் இயற்கை அசுப கிரகங்கள் இருக்கிறது விசேஷம். ஆனால் இப்போ 9ஆம் இடமான திரிகோணஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சாரம் இருக்குது. ஆனால் குரு வந்து செவ்வாயை பார்க்குறார். அப்போ அந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தா 10ஆம் இடத்திற்கு அதிபதி. அப்போ நீங்கள் உங்களுடைய வேலையில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்கணும். உங்களுடைய கடமைகளை பற்றியே நீங்கள் சிந்தித்து கொண்டு இருக்கணும். இந்த மாதம் வந்து நீங்கள் பாடுபடுவதற்கு கஷ்டப்படுவதற்கு உண்டான மாதம். அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனைகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது, நல்ல பலன் கிடைக்கும். அப்போ 10ஆம் இடம் கர்மமே கண்ணாயிரு அப்படின்னு சொல்லுவாங்களே, அப்போ உங்கள் வேலை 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 தான். இது வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு. அப்புறம் பொதுவாக வந்து பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு வந்து அதிக பணம் போடுறது, கடன் வாங்குறது, பார்ட்னர்ஸ் வந்து சேர்த்துக்கிறது, புது ஆட்கள் வந்து வேலைக்கு எடுக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் தள்ளி போடலாம். உங்கள் வேலையில் மட்டும் கவனமாக இருக்கலாம், கடமைகளை மட்டும் கவனமாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதத்தில் பிரச்சனைகள் ஏற்படாது. வழிபாடு என்னென்னா அனுதினமும் காலை எழுந்த உடனே சூரிய நமஸ்காரம் செய்யணும். இந்த மாதத்தில் இதை வந்து நீங்கள் செய்யுங்க. மாலை நேரத்தில் அந்த விளக்கேற்றக்கூடிய நேரத்தில் வீட்டில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பூஜை பண்ணுறதோ, சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதோ, ஸ்லோகங்களை சொல்கிறதோ, பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ செய்யுங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் நீங்கள் வேலையில் இருக்கீங்கன்னா வேலை முடிந்து வீடு திரும்பும்போது அலுவலகத்திலே வந்து நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பி உங்களை ஃப்ரெஷ்அப் பண்ணிவிட்டு அந்த வேலை ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு போங்க.
இதை வந்து ரெண்டுமே செஞ்சால், அல்லது காலை சூரிய நமஸ்காரம் மட்டும், அல்லது மாலை நேரத்தில் ஆலய தரிசனம் மட்டும், இதை நீங்கள் செய்கிறீங்கன்னு சொன்னால் இந்த மாதம் அனுகூலமாக இருக்கும்.